வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிசம்பர் 1. தலைப்பு: இந்தியாவுக்கு வந்த முதல் அட்வென்டிஸ்ட் மக்கள். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? சகரியா 4:10. உலகின் பல பகுதிகளிலும் அட்வென்டிஸ்ட் பணியை ஆரம்பிப்பதற்கான சாத்தியத்தை ஆராய்வதற்காக போதகர் எஸ்.என். ஹாஸ்கலும் பேராசிரியர் பி.டி. மாகனும் உலக பயணம் மேற்கொண்டார்கள். மேற்கு ஐரோப்பா, தென் ஆப்பிரிக்கா, இந்தியா, சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு அவர்கள் சென்றனர். இந்தியாவில் கல்கத்தா நகருக்கு அவர்கள் வந்தபோது இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் இராணுவத்தில் 9 வருடங்கள் பணியாற்றிய ஆண்டர்சன் என்பவர் அவர்களுக்கு இந்தியா முழுவதையும் சுற்றி காட்டினார். இந்தியாவில் அட்வென்டிஸ்ட் சத்தியம் பரவுவதற்கு அதுதான் வித்திட்டது. இங்கிருந்த இந்து ஆலயங்களை பார்வையிட்ட ஹாஸ்கல் இந்துக்களின் வழிபாட்டிற்கும் ரோமன் கத்தோலிக்க வழிபாட்டிற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருந்ததை கண்டார். அதை பற்றி ரிவ்யூ பத்திரிகையில் 1890 மே 18 அவர் இவ்வாறு எழுதினார். அவர்களின் சிலை வழிபாட்டையும் தூபம் காட்டுதலையும் பார்க்கும்போது இந்துக்களின் ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் ரோமன் கத்தோலிக்க வழிபாட்டு முறைகளோடு ஒத்திருக்கிறது. இந்தியா முழுவதிலும் அநேக ஊழிய தலங்களையும் கல்வி நிறுவனங்களையும் நிறுவியிருந்த புரோட்டஸ்டன்ட் நற்செய்தியாளர்களை சந்தித்து ஹாஸ்கலும் மாகனும் பேசினார்கள். அந்த சந்திப்பிலிருந்து இந்தியாவில் அட்வென்டிஸ்ட் பணிகளை பரப்புவதற்கான அநேக வழிமுறைகளை அவர்கள் கண்டு கொண்டார்கள். ஹாஸ்கல் மற்றும் மாகனின் இந்திய பயணத்தை பற்றி எழுதிய வில்சன் ஒயிட், புத்தக ஊழியர்களை இந்தியாவுக்கு அனுப்புவதால் மட்டுமே அங்கு அட்வென்டிஸ்ட் பணிகளை தொடங்க முடியும் என்று எழுதியிருந்தார். மேலும் இது பற்றி, இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் ஆங்கில மொழி பேசும் மக்கள் அதிகமாக வசிக்கும் இடங்களில் நாம் புத்தக ஊழியர்களை அனுப்பி ஊழியம் செய்வதன் மூலம் அட்வென்டிஸ்ட் பணிகளை அங்கு எளிதில் ஆரம்பிக்க முடியும் என்று பேசினார் வில்சன் ஒயிட். எனவேதான் இந்தியாவில் ஆங்கில மொழி பேசும் மக்கள் அதிகமாக வசித்த துறைமுக நகரங்களில் பிரிட்டிஷ் இராணுவ முகாமில் முதலில் அட்வென்டிஸ்ட் ஊழியத்தை ஆரம்பிக்க ஜெனரல் கான்ஃபரன்ஸ் தலைவர்கள் முடிவெடுத்தனர். ஆகவே பெரிய ஊழியத்தலங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் போன்ற திட்டங்களை முதலில் அவர்கள் இந்தியாவில் தொடங்கவில்லை. புத்தக ஊழியம் மூலம் அட்வென்டிஸ்ட் பணியை ஆரம்பிப்பதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று அவர்கள் கருதினார்கள். எதிர்காலத்தில் இந்தியாவில் ஊழியத்தை பரப்ப எத்தகைய திட்டங்களை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் முதன் முதலில் புத்தக ஊழியம் மூலம்தான் சுவிசேஷத்தை பரப்ப அவர்கள் விரும்பினார்கள்.